ஓப்பனாக பேசுனா தமிழ்நாட்டில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குமா?
ம்.
ஜெயிக்காது.
ம்.
வேற யாராவது புதுசாக வருவாங்களா? வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ அதனால இடி அந்த வேலையை பார்க்குது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தான் கேட்குது. 41 வழக்கு சம்பந்தமாக ஏற்கனவே விசாரணையை தமிழக அரசு அந்த ஏஜென்சி நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன லஞ்ச ஒழிப்பு அது எஃப்ஐஆர் போட்டு சஸ்பெண்ட் பண்ணி அது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
பதிவு செஞ்சிருக்கு, நடத்திட்டு இருக்கு. ம். ம். ம்.
நீங்கள் எடுத்து அந்த 41 வழக்குகளில் சம்பந்தமே இல்லாமல் அந்த 41 தனிநபர்கள் விஷயத்தை எப்படி டாஸ்மார்க் நிறுவனம்னு கொண்டு போறீங்க நீங்க? என்ன உள்நோக்கம்? நம்ம ஏற்கனவே சொன்னோம். இது இந்த ரைடு நடந்தப்பயே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட் வாசல் நின்னு ஒரு பேட்டி கொடுப்பார். அந்த பேட்டியில வந்து சொல்லுவார், எந்த வழக்கின் அடிப்படையில் வந்தீங்க, அதை நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா. எந்த வழக்கின் அடிப்படையில? ஆமா, ஆமா. ம். ம். ஆமா.
அதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொன்னார், என்ன 2026 தேர்தலுக்கு திமுகவை வேற மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு போய் பயமுறுத்தி, ஆமா வேற மாதிரி கொண்டு போறாங்க.
ம். ஓ! ம். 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 ஓ! ஒரு பெர்செப்ஷன கிரியேட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு ஓ!
ஒரு சரியான சமட்டேடி, அதாவது சொன்ன செவுல் அறைவுன்ற மாதிரி அரைஞ்சு. நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர், அவர் ஒரு பெரிய அவர் கொண்டு போறாரு.
ஆமா, ஆமா, ஆமா.
ரித்தீஷ் யார், ஆகாஷ் யார், இந்த 1000 கோடிங்கிறது எங்க இருக்கு அப்படின்னு அவர் ஒரு பிரஸ் மீட்ல அவர் ஒரு கேள்வி மேல கேள்வி கேட்டுட்டு, உதயநிதிக்கு எதிரான விஷயம் நம்ம ஓப்பனா பேசலாம் தானே, உதயநிதிக்கு எதிரான சில விஷயங்கள் நடக்குது.
ஆமா. ம்.
இவங்களை 1000 கோடி ஊழல்னு ஒரு ஆரம்பிச்சு, விசாகன், அடுத்தது ரித்தீஷ், அடுத்தது ஆகாஷ், இவங்க எல்லாமே உதயநிதிக்கு நண்பர்கள்.
ம். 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 etamil News நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் eTamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார் அவர்கள் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா.
சார், ED raid வந்து கடந்த மார்ச் மாசமே வந்து நடத்துனாங்க அமலாக்கத்துறை. இதுவே வந்து ஒரு இரவு பகலா வந்து நடந்துச்சு. ரொம்ப சட்டவிரோதம், பெண்களை வந்து துன்புறுத்துனாங்கன்னு சொல்லி வந்து ஒரு மனிதாபிமான அடிப்படையிலேயே நடக்கலைன்னு சொல்லி திமுக வழக்கு தொடர்ந்துச்சு. சென்னை உயர்நீதிமன்றம் அந்த வழக்கை தள்ளுபடி செஞ்சு செய்து சரிதான் அப்படின்னு சொல்லி பண்ணாங்க. நீங்க அப்ப தெளிவா உறுதியா சொன்னீங்க, நிச்சயமா இது வந்து மேல்முறையீடு போவாங்க, மேல்முறையீடு போனா நிச்சயமா உச்சநீதிமன்றம் டாஸ்மாக்கு அந்த ரெய்டு பண்ணதுக்கு வந்து ஃபேவரபுளா வராது, இது வந்து அத்துமீறல் அப்படின்னு நீங்க ஒரு விஷயத்த சொல்லியிருந்தீங்க. நம்ம கடந்த நேர்காணல்ல பார்த்தா தெரியும் நிச்சயமா. இப்போ உச்சநீதிமன்றம் தலைமை நீதியரசர் மாண்புமிகு BR Gavai அவர்களே கடுமையான ஒரு கண்டனத்தையும் வந்து பதிவு செஞ்சிருக்கிறாங்க. ED மீது இந்த முழு விசாரணைக்கும் வந்து தடை விதிச்சிருக்கிறாங்க. குளிர் அந்த கோடைகால விடுமுறைக்கு பிறகு இந்த வழக்கு விசாரணை மீண்டும் வரும்.
ரொம்ப இல்லை, ரொம்ப அர்ஜென்ட் இல்லை, அப்புறம் பார்த்துக்கலாம்ங்கிற மாதிரி.
ஆமா, ஆமா. அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்ற மாதிரி ஜூலை மாசம் தான் வந்து லீவ் முடியுது. 14க்கு பிறகுதான் வந்து வரும், ட்ரையல் வரும்ன்ற மாதிரி அவங்களும் சொல்லிட்டாங்க.
14
RS Bharathi அவர்களும் வந்து இது பிஜேபிக்கு கொடுத்திருக்கக்கூடிய சம்மட்டி அடி, இனிமேலாவது ஆமா, ஆமா.
திமுக ரியாக்ட் பண்ணிடுச்சு. திமுக
இடியை இனிமேலாவது நீங்க வந்து மிஸ்யூஸ் பண்ணாம ஒழுங்கா செயல்படுங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த உத்தரவை நீங்க எப்படி சார் பாக்குறீங்க?
பலமுறை இடி வந்து இந்த சமட்டி அடி வந்து ஈடிக்கு முதல் முறையா இல்லை. நீங்க பல வழக்குகளை பார்த்தா 2 நாளைக்கு முன்னாடி கூட பார்த்தீங்கன்னா நீங்க ஜார்க்கண்ட்ல ஒரு ஜாமீன் வழக்குல கூட ஒரே ஒரு விஷயந்தாங்க, குற்றச்சாட்டு மட்டும்தான் ஈடியோட ஒரு வேலையா இருக்கே ஒழிய ஆதார விஷயங்களையோ வழக்குகளை தொடர்ந்து நடத்துறதுலாம் இடி இல்லை.
ம்.
ஓப்பனாக பேசினா தமிழ்நாட்டில் பிஜேபி ஏடிஎம்கே கூட்டணி ஜெயிக்குமா?
ம்.
ஜெயிக்காது.
ம்.
வேற யாராவது புதுசாக வருவாங்களா? வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
ஸோ அதனால இடி அந்த வேலையை பார்க்குது.
ம்.
அப்படிதான் நம்ம இதை குற்றச்சாட்டாக சொல்லணும்னு வச்சுக்கோங்களேன்.
ம். ம்.
அரசியல் தொடர்பான விஷயமா தான் இருக்குது.
ம்.
நம்ம ஆரம்பத்திலேயே சொன்னது தான், 41 எஃப்ஐஆர் அடிப்படையில் இடி வந்தது, ரைட்டு. இந்த 41 யார் யார்? ஏற்கனவே இந்த 41 எஃப்ஐஆருக்கும் காரணம் தமிழக அரசு தான்.
ம்.
அவங்க போட்ட ஸ்குவாடு தான் டாஸ்மார்க்.
லஞ்ச ஒழிப்புத்துறை. ம்.
ஆமாம், டாஸ்மார்க்கில் முறைகேடுகள் சம்பந்தமாக விசாரணை நடத்திய டாஸ்மார்க் நிறுவனம் உருவாக்கின ஒரு ஸ்குவாடு தான் போய் அதை பிடிக்குது.
ம். ம். ம்.
முறைகேடு நடக்குதுங்கிறத பிடிச்சது அதுதான்.
அவங்க வழக்கு பதிவு செய்யறாங்க.
வழக்கு பதிவு பண்ணுறது அவங்க தான், சஸ்பெண்ட் பண்ணுறாங்க.
ம். ம்.
தொடர்ந்து வழக்குகள் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்படி ஒரு சூழ்நிலையில சம்பந்தமே இல்லாமல் அந்த ஒரு 41 எஃப்ஐஆரையும் கையில் எடுத்து இடி உள்ள வருது. இன்னைக்கு உச்சநீதிமன்றம் தான் கேட்குது, 41 வழக்கு சம்பந்தமா ஏற்கனவே விசாரணையை தமிழக அரசு அந்த ஏஜென்சி நடந்துக்கிட்டு இருக்கு. என்ன லஞ்ச ஒழிப்பு அது எஃப்ஐஆர் போட்டு சஸ்பெண்ட் பண்ணி அது விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு.
பதிவு செஞ்சிருக்கு, நடத்திட்டு இருக்கு. ம். ம். ம்.
நீங்கள் எடுத்து அந்த 41 வழக்குகளில் சம்பந்தமே இல்லாமல் அந்த 41 தனிநபர்கள் விஷயத்தை எப்படி டாஸ்மார்க் நிறுவனம்னு கொண்டு போறீங்க நீங்க அப்படின்னு உச்சநீதிமன்றம் கேட்குது.
ம். ஸோ அந்த அதிகார, அதாவது அந்தந்த அதிகாரிகள் செய்த அந்த ஒரு முறைகேடுகள் அது சம்பந்தமா நீங்க ஏன் ஒட்டுமொத்த நிறுவனத்தையும் கிரிமினல் வழக்கை பதிவு செய்யுங்கன்னு கேக்குறீங்க?
ஆமா, நீங்க வந்து எம்டிக்கு போறீங்க, சம்பந்தம் இல்லாம நீங்க வந்து நீங்க ஒரு அதிக மேலாண் இயக்குனரை விசாகன் சாரை கொண்டு போய் ஐஏஎஸ் ஆபீசரை கொண்டு போய் பிடிக்கிறீங்க.
மேலாண் இயக்குனர், ஆமா.
என்ன உள்நோக்கம்? நம்ம ஏற்கனவே சொன்னோம். இது இந்த ரைடு நடந்தப்பயே அமைச்சராக இருந்த செந்தில் பாலாஜி வந்து பார்த்தீங்கன்னா செக்ரட்டரியேட் வாசல்ல நின்று ஒரு பேட்டி கொடுப்பார். அந்த பேட்டியில வந்து சொல்லுவார், எந்த வழக்கின் அடிப்படையில் வந்தீங்க, அதை நீங்க சொன்னீங்களா அப்படின்னு கேட்டார்.
ஆமா, ஆமா, ஆமா. எந்த வழக்கின் அடிப்படையில? ஆமா, ஆமா. ம், ம். ஆமா.
அதே மாதிரி இன்னொரு வார்த்தை சொன்னார், இந்த நடைமுறைகள் அனைத்துமே கடந்த காலங்களில் நடந்த விஷயங்கள் தான் நாங்கள் இப்பயும் பண்ணிட்டு இருக்கோம், நடைமுறையை பண்ணிட்டு இருக்கோம், புதுசாக எதுவுமே நாங்கள் பண்ணலை அப்படிங்கிறது தான் அவருடைய அன்னைக்கு விளக்கமாகவும் இருந்தது.
ம். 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 ம்.
புரியுதுங்களா? எதுக்குமே பதில் சொல்லலை இடி.
ம். ம்.
புரியுதுங்களா? எந்த விஷயங்களுக்கும் எந்த குற்றச்சாட்டுக்கும் வந்தாங்க. விசாகன் ஐஏஎஸ் வீட்டில் 3 நாள் ரைடு பண்ணுறாங்க, அவரை கூட்டிகிட்டு போய் விசாரிக்கிறாங்க.
ம். ம்.
என்ன அடுத்தது பார்த்தீங்கன்னா அடுத்தடுத்த லெவலில் உள்ள ஆஃபீஸர்ஸுக்கு சம்மன் அனுப்பி விசாரிக்கிறாங்க.
ம். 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 ம்.
இதில் என்ன விஷயம்னா பார்த்தீங்கன்னா, திடீர்னு வந்து ரைடு பண்ணி உங்கள் செல்லை பிடிச்சி
ஆமா. அது WhatsAppல உள்ள அந்த இதெல்லாம் வந்து ஆமா எடுத்துக்கிறாங்க.
உள்ள எல்லா தரவுகளையும் நீங்கள் எடுக்கிறீங்க. என்ன அடிப்படையில்? இது தனிநபருடைய
அந்த WhatsAppல எடுக்கப்பட்ட அந்த கான்டாக்ட்ஸ் அவங்க இடங்கள்லயும் போய் ரைடு பண்ண போறாங்க.
ஏங்க பர்சனலாக நான் என்கிட்ட பேசியிருப்பேங்க, நான் நிறைய நண்பர்கள்ட்ட பேசுவேன் நான்.
ம். ம்.
புரியுதுங்களா? அது உங்களுக்கு எப்படி அது நியாயமே இல்லைல்ல.
ம்.
அது இது வாட்ஸ்அப் விஷயங்கிறத நீங்கள் என்னுடைய பர்சனல் ஃபோனில் உள்ள தரவுகளை நீங்கள் எடுத்து நீங்கள் விசாரிக்கிறதுக்கு என்ன அடிப்படையில் உங்களுக்கு உரிமை இருக்குதுல்ல?
ம். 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 ம்.
இது தனிநபர் உரிமை மீறல் இல்லையா அது?
ம். ம்.
இதையும் உச்சநீதிமன்றம் நீங்கள் கேள்வி கேட்குது. நீங்கள் சாதாரணமாக ஒரு 41 வழக்குகள்னு சொல்கிறீங்க, அந்த வழக்குகள் சம்பந்தமாகவே நீங்கள் விசாரிக்கல, சம்பந்தம் இல்லாத இடத்துக்கு நீங்கள் போறீங்க. விசாகன்னு ஒரு கேரக்டர் வருது, திடீர்னு பார்த்தா ரித்தீஷ்னு ஒரு கேரக்டர்.
ம்.
என்ன நீங்கள் இதெல்லாம் எப்படி நடக்குது? இது நம்ம ஏற்கனவே இதே மாதிரி தாங்க 2011 நம்மளுக்கு 2G அப்படின்னு ஒரு பெரிய கட்டமைப்பு திமுக எதிராக நடந்தது.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? 1,76,000 கோடியா சைபர் சைபர் போட்டு பெரிய லெவலில் ஒரு நேரட் பண்ணி டிஎம்கேயை டேமேஜ் பண்ணாங்க.
1,70,000 கோடி ஒவ்வொரு தலையங்கத்திலயும் சைபர் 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 சைபரா போட்டாய்ங்க. ஆமா, ஆமா. ம்.
நீ இதே மாதிரி கடந்த நாடாளுமன்ற தேர்தலப்ப பார்த்தீங்கன்னா அமைச்சர் செந்தில் பாலாஜி கைது, அடுத்தது சாதிக், அவர் ஒரு பெரிய ஒரு கட்டமைப்பு இடி, இது எல்லாமே இடியோடு ஜாபர் சாதிக் அவர் இன்னைக்கு ஜாமீனில் வந்துட்டார்.
ம். ம். ஜாஃபர் சாதிக். ம். ஜாமீன்ட்டாரு.
ஆமாம், அதுக்கான ப்ரொசீஜரே இல்லை. நீங்கள் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் கிடையாது.
ம்.
அன்னைக்கு டேமேஜ் பண்ணி
இத்தனைக்கும் அவர் A1 கூட கிடையாது. A4 தான் அக்யூஸ்டுன்னு தான் அதில சேர்க்கப்பட்டிருக்கு.
இல்லை, நீங்கள் அதான் சொன்ன திடீர்னு அவரை கட்ட போய் பார்த்தீங்கன்னா ரெட்ஜின் மூவிட்டு அவ்வளோதான் மாட்டினாங்க, உதயநிதி மாட்டுறாரு, கிருத்திகா உதயநிதி மாட்ட போகிறாங்க, அவ்வளோதான் அப்படின்னு ஒரு பெரிய ஒரு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளாக பெரிய பரபரப்பாக இருந்துச்சு.
ம். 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 ஆமா. இயக்குனர் அமீர் எல்லாத்தையும் உள்ள இழுத்து.
அவ்வளோதான், அவரை பண்ணு இவரை பண்ணுங்க, கைது, அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு அவங்க வாழ்க்கைன்ற மாதிரி இருந்தது. அதே ஒரு சூழ்நிலை இப்போ திருப்பி கொண்டாடுறாங்க.
ஓ!
என்ன 2026 தேர்தலுக்கு திமுகவை வேற மாதிரி ஒரு கட்டமைப்பு கொண்டு போய் பயமுறுத்தி, ஆமாம் வேற மாதிரி கொண்டு போகிறாங்க.
ம். ம். ஓ! ம். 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 ஓ! ஒரு பெர்செப்ஷன கிரியேட் பண்ண பார்த்துருக்காங்க. ஆனா உச்சநீதிமன்றம் அதுக்கு ஒரு <chuckles> ஓ!
ஒரு சரியான சமட்டேடி, அதாவது சொன்ன செவுல் அறிவுன்ற மாதிரி அரைஞ்சிருக்கு.
ஓ!
சரியான வார்த்தை தான் சொல்லுவேன்.
ம்.
என்ன காரணம்னா அதுதான் திமுகவை வேற மாதிரி ஒரு கொண்டு போய் கட்டமைப்பில் கொண்டு போய் ஊழல் இந்த மாதிரி.
ம். ம்.
ஏன்னா ஏற்கனவே அவங்களுக்கு வந்துங்க நல்ல விஷயம் புரிஞ்சுங்க, டெல்லியில இதே மாதிரி ஒரு விஷயத்த சொல்லி ஒரு கவர்மெண்ட்டை காலி பண்ணிட்டு கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணாங்க.
ம். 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 ம்.
இன்னைக்கு அன்னைக்கு ஆம் ஆத்மிங்கிற கட்சியவே வந்து கிட்டத்தட்ட சின்ன மடமாக்கிட்டாங்க.
ம்.
புரியுதுங்களா? பட் ஜார்க்கண்ட்ல ட்ரை பண்ணி பார்த்தாங்க, முடியல.
ம். மக்கள் ஏத்துக்கல.
ஆமாம், ஆனால் தெலுங்கானால நடந்துருச்சு.
ம்.
கவிதாவை கொண்டாந்து அவங்கள உட்கார வச்சு
ம்.
ஒரு செகண்ட் ஃபோர்ஸா வந்து வந்துட்டாங்க பிஜேபி தெலுங்கானால.
டேமேஜ் பண்ணி இல்லை, அதுதான் சொல்கிறேன். பார்த்தீங்கன்னா அங்கே முடிஞ்சிருச்சு.
ம்.
ஸோ அதே மாதிரி விஷயங்கள், அதே ஒரு திட்டத்தோட இடியை வச்சு கையில் கொண்டாந்து இறங்கி பார்க்குது.
ம். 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 ம்.
ஆனால் திமுகவில் ஒரு தெளிவாக இருக்கிறாங்க.
ம். ம்.
நீங்கள் உடனே உடனே உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. ஏன்னா சில நேரங்களில் உயர்நீதிமன்றத்தில் சில விஷயங்கள் நடக்க மாட்டேங்குது.
ம். ம். ம்.
அதனால் உச்சநீதிமன்றத்துக்கு போகிறாங்க. தெளிவாக ஒவ்வொரு விஷயங்களும் கொண்டாததோட விளைவு தான் இன்னைக்கு ஒரு ஒரு நிவாரணம் கிடைச்சிருக்குது அப்படிதான் நம்ம சொல்லணும்.
இதுல கூடுதலா சில சந்தேகங்களும் வருது. இப்போ சென்னை உயர்நீதிமன்றத்துல ஒரு வழக்கறிஞர் நாடி இந்த TASMACல நடந்த இந்த 1000 கோடி சம்திங் வந்து இவங்க அலிகேஷன்ஸ் வச்சாங்க. இந்த வழக்கை சிபிஐக்கு மாத்தணும் அப்படின்னு ஒரு பெட்டிஷன் கொடுத்திருந்தாரு. இதுக்கு சென்னை உயர்நீதிமன்றம் இதே காலையில தான் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு பதில் மனு அழைக்கணும் அப்படின்னு சொல்லி கொடுத்திருந்தாங்க. இப்போ தலைமை நீதியரசர், உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதியரசர் ஒரு உத்தரவு போட்டிருக்காரு, தடை வந்து தடைன்னு போட்டிருக்கிறாரு. ஸோ இப்போ இந்த வழக்கினுடைய இப்ப நிலை என்னவா இருக்கும்? கீழமை நீதிமன்றத்துல உள்ள அந்த பெட்டிஷன் என்பது.
இல்லை, இந்த வழக்கு வேறு, அந்த வழக்கு வேறு. ஏன்னா அந்த வழக்கு இப்போ என்னன்னா, இப்போ அடுத்தது ஆட்டோமேட்டிக்காக விசாரணைக்கு தடைங்கிறப்ப நீங்கள் விசாகன் தொடர்ந்தான விஷயங்கள், அதே மாதிரி ரித்தீஷ் என்ன ஆகாஷ் அப்படிங்கிற வார்த்தைகள்லாம் பேசுகிறாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் சம்மன் கொடுத்து விசாரிக்க முடியாது.
ம். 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 ஓ.
தொடர்ந்து என்னன்னா இந்த 1000 கோடி அதான் ஒரு வார்த்தை கேட்குறாங்க உச்சநீதிமன்றம். மூல வழக்கு என்ன, அதுக்கு எதாவது டாக்குமெண்ட் கொடுங்க.
ம்.
இந்த 1000 கோடி நீங்களா ஒரு ஒரு உருவகப்படுத்திக்கிட்டு நீங்கள் விசாரிக்கிறீங்கல்ல, அதுக்கு ஏதாவது எவிடன்ஸ் கொடுங்க. நீங்கள் நம்மளுக்கெல்லாம் தரணும்னு தேவையில்லைங்க. நீங்கள் வந்து மற்றவங்க தமிழக அரசுக்கு தேவையில்லை. பட் உச்சநீதிமன்றத்துக்கு நீங்கள் தெரியப்படுத்தி ஆகணும். நீங்கள் அதுதான் கேட்டிருக்க கேள்வி ஒன்று.
ம்.
பட் இந்த வழக்கு நீங்கள் இந்த சிபிஐ வழக்கு கேட்குறீங்கல்ல, அதுவுமே எல்லாத்துக்குமே ஒரு கேள்விக்குறியான ஒரு விஷயம்.
ம். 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 ம்.
ஏன்னா எஃப்ஐஆர் போட்டிருக்கிறாங்க, 41 வழக்கு போட்டு விசாரணை இதுக்கு சம்மந்தப்பட்ட நபர்களை வந்து சஸ்பெண்ட் பண்ணியிருக்காங்க.
ம். ம்.
அந்த வழக்கு தொடர்ந்து நடந்துக்கிட்டு தானே இருக்குது. சிபிஐக்கு போக வேண்டிய அளவுக்கு என்ன இருக்குது அந்த விஷயம்?
ம். ம்.
இது வந்து ஒரு உள்நோக்கம் தான் வச்சுங்களேன். இதெல்லாம் ஒவ்வொரு வகையிலையும் கட்டமைப்பு தானே. இது இந்த மாதிரி சிபிஐன்னு கேட்டு ஒரு பயமுறுத்தல், இடி அப்படின்னு கேட்டால் ஒரு பயமுறுத்தல்.
ம்.
ஏங்க, நீ அரசியல் பிரமுகர்கள் ரைட்டு, அதிகாரிகள் என்ன பண்ணுவாங்க புரியுதுங்களா?
ம். ம்.
டாஸ்மார்க் என்ன புதுசாக வந்துருச்சா? எம்ஜிஆர் காலத்துலேருந்து ஆரம்பிச்சு, ஏன்னா அப்போ சொல்லுவாங்க நீங்கள் உடையார் சாராயம் அப்படின்னு ஒரு மாதிரி வார்த்தைகள்லாம் பேசுவாங்க.
ம். ம். ம்.
நீங்கள் அடுத்தது பார்த்தீங்கன்னா மேடம் ஜெயலலிதா பீரியடில் நடந்து கலைஞர், இது என்ன ஒரே ஒரு விஷயம், டாஸ்மார்க்னாவே ஊழலுங்கிறது மாதிரி கிட்டத்தட்ட 30-40 வருஷமா ஒரு மனநிலை வந்துருச்சு, மக்களுடைய மனநிலை வந்துருச்சு, மக்களுடைய மனநிலை வந்துருச்சு.
ம். ஒரு மனநிலை வந்துச்சு. மக்களோட மனநிலை வந்துச்சு. ம்.
இன்னைக்கு நேற்றுலாம் கிடையாது, வந்துருச்சுன்னு வச்சுங்களேன் இது.
ம்.
ஸோ அது விசாரிங்க.
ம்.
அதுக்கு விசாரிக்கிறதுக்கு ஏஜென்சிக்கு நீங்கள் வந்து நீங்கள் உச்ச சிபிஐ சிஐடி இருக்குது, விஜிலன்ஸ் இருக்குது, அதை ஃபோர்ஸ் பண்ணி உயர்நீதிமன்றம் உத்தரவே போடலாம்.
ம்.
சிபிசிஐடி விசாரிக்கணும், இதை நாங்கள் கண்காணிப்போம்னு சொல்லலாம்.
ம்.
எவ்வளோ விஷயங்கள் இருக்குல்ல இதில். இதுக்கு இடின்னு ஒரு விஷயத்தை கொண்டாந்து, ரெண்டாவதுங்க இடி வழக்கில் ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, அது எடுத்த உடனே ஒருத்தர் குற்றவாளி ஆக்கி அரெஸ்ட் பண்ணி உள்ளே போட்டீங்கன்னா முடிஞ்சு போச்சு. நீங்கள் குற்றவாளி இல்லை நீங்கள் நிரூபித்து ஜாமீன் வாங்கிட்டு வெளியே வரணும்.
ம். குறிப்பா ஹேமந்த் சோரன் அவர்கள் வழக்குல கூட உச்சநீதிமன்றம் வந்து எந்த ஒரு முகாந்திரமும் இல்ல, நீங்க வந்து சரியான தரவுகளே தரலன்னு சொல்லி 1.5 மாசத்துல அவங்களே வெளியிட்டதை பார்க்கிறோம்.
இல்லை, அதுதான் நான் சொல்கிறேன்.
ஜாமீன் கொடுத்தாங்க.
இப்போ நீங்கள் வந்து யாரோ ஒருத்தரை நீங்கள் அரெஸ்ட் பண்ணீங்கன்னா அவரை கொண்டு போய் குற்றவாளின்னு ஆக்கி கொண்டு போய் வச்சுட்டீங்கன்னா நீங்கள் ஜாமீன் வாங்குறதுக்கே கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் ஆயிடுது.
ம். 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 ம்.
அந்த மாதிரி ஒரு இமேஜ் தான் போயிட்டு இருக்கு.
ம். ம்.
அவங்கள டேமேஜ் பண்ணுறதுக்கான விஷயங்கள் தான் இதுதான் வச்சுக்கலாம்.
ம். ம்.
இப்போ நம்மளுக்கு நல்லா தெரியுதுங்க, நீங்கள் யாரோ ஒருத்தரை கட்சி திமுகவை டேமேஜ் பண்ணுறதுக்கு நீங்கள் இந்த அதிகாரிகள் அடுத்த லெவலில் உள்ள ஆட்கள் எல்லாம் பார்த்து வேற ஒருத்தரை உருவகப்படுத்துகிறாங்க, அவரை கார்னர் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம். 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 ஓகே.
நீங்கள் ஏற்கனவே கெஜ்ரிவால் மாதிரி, கவிதா மாதிரி, தமிழ்நாட்டில் மணிஷ் சிசோடியா மாதிரி தமிழ்நாட்டில் யாரோ ஒருத்தரை கொண்டு போய் கார்னர் பண்ணணும், அதுக்கு இதெல்லாம் ஒரு தகவலாக பார்க்குறாங்க.
ம். மனிஷ் சிசோடியா மாதிரி. ம். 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 இப்போ இடி தானாகவே ஒரு சுயேட்சையாகவே இந்த நடவடிக்கை எடுத்தது அப்படின்ற ஒரு விளக்கம் கொடுத்தாலும் கூட, இந்த உத்தரவின் மூலமாக அப்பட்டமாக எக்ஸ்போஸ் ஆயிடுச்சா அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கு. ஏன்னா இந்த 1000 கோடின்னு முதல்ல அண்ணாமலை முதல்ல அறிவிச்சாரு. அதன் பிறகுதான் மறுநாள் தான் இடி அறிவிச்சது. அதன் பிறகு இப்போ அந்த விசாரணைகள் நடந்துச்சு. இப்போ அந்த ப்ராசஸ்லாம் வந்து நடந்து இப்போ ஒரு இது கிடந்திருக்கு. இப்போ மக்கள் மத்தியில எப்படி ஒரு பார்வை பார்ப்பாங்க? இப்போ அப்பட்டமா வந்து நீதிமன்றமே சொல்லிச்சு, மாநில சுயாட்சிக்கு எதிராக பண்றீங்க, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணியிருக்கீங்கன்னு சொல்லி அப்பட்டமா போட்டாங்க. அப்பட்டமான ஒரு பழிவாங்கல் நடவடிக்கை, பிஜேபி வந்து இந்த மாநில அரசை டென்ஷன் செய்ய வேண்டும் என்ற ஒரு நோக்கோடு தான் செய்கிறதுங்கிறத ஒரு மறைமுகமாக மாண்புமிகு நீதியரசர் சொல்லிட்டாருன்னு எடுத்துக்கலாமா இதை?
100%. இப்போ நேற்று நீங்கள் பார்த்தீங்கன்னா, நேற்று ப்ரெஸ் மீட் வச்சார். யார் வச்சார்? நயினார் நாகேந்திரன் மாநில தலைவர்.
ஆமா, ஆமா, ஆமா.
அவர் ஒரு பெரிய இமேஜ் அவர் கொண்டு போறாரு. நிதிஷ் யார், ஆகாஷ் யார், இந்த 1000 கோடிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு அவர் ஒரு ப்ரெஸ் மீட்டில் அவர் ஒரு கேள்வி மேலே கேள்வி கேட்டுகிட்டே இருக்காருன்னு வச்சுக்கங்களேன்.
ஆமா. ம், ம்.
நீங்கள் இது சரியான விஷயம். இதில் இடி வந்து நீங்கள் ஒரு பொய்யான பிரச்சாரத்தை பிஜேபிக்கு ஆதரவாக கட்டமைப்பு கொண்டாந்து கொடுக்குது, ஈஸியாக ஒரு வாய்ப்புகளை கொடுக்குது.
ம். ம். ம், ம்.
இந்த பிஜேபியும் அதிமுகவும் யார் அந்த தம்பின்னு அவங்க பேசுகிறாங்க.
ம், ம், ம்.
என்ன விஷயம்னே இல்லாமல் அவங்க ஒரு, அதான் நல்லா சொல்கிறேங்களே, ஒரு நெரட்டிவ் சூழ்நிலையை ஏற்படுத்துகிறாங்க. என்ன, யார் இந்த சார்னு ஒரு கேள்வி, யார் இந்த தம்பின்னு ஒரு கேள்வி. ஏங்க ஆதாரம் ஏதாவது கொடுங்க.
ம்.
நீங்கள் ஏதாவது ஒரு ஆதாரம் கொடுங்க. நீ 100 ரூபா இது 10 ரூபா வாங்குறாரு ஒருத்தர், சரி இந்த 10 ரூபாங்கிறது எங்கே போகுது, என்ன ஏது, நீ எதுவுமே இல்லாமல் 1000 கோடிங்கிற ஒரு ஊழல் அப்படின்னு ஒரு பெரிய இமேஜ் ஏற்படுத்தி பண்ணிட்டு இருக்கிறது சரியில்லை அப்படின்னு நீங்க சொல்லிடுச்சு உச்சநீதிமன்றம்.
ம். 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 ம்.
என்ன பதில் சொல்ற போது இடி இதுக்கு என்ன பதில் சொல்ல போறாரு இவர்? நயினார் நாகேந்திரன் என்ன சொல்ல போறாரு? எடப்பாடி பழனிசாமி என்ன பதில் சொல்ல போறாரு இதை பத்தி? புரியுதுங்களா? இப்ப பதில் சொல்லி தானே ஆகணும். இப்ப அவங்க பாப்பா என்ன செய்ய போறாங்கன்னு பாப்பா.
நிச்சயமா சார். தொடர்ந்து தமிழக அரசு ஆளும் பாரதிய ஜனதா அரசு செய்யக்கூடிய அந்த அழுத்தங்களுக்கு எதிராக பல வழக்குகள் தொடுத்து பல விஷயங்களை ஜெயிச்சிருக்கிறாங்க. பல அவ்வப்போது சில தடைகள் வந்தாலும் அதை மீறியும் பல ஃபைட்டுகள் செய்யறாங்க. இப்ப இது மாதிரியான நீதிமன்றங்கள் வரக்கூடிய உத்தரவுகள், தீர்ப்புகள் எல்லாம் ஜனநாயகம் ஓரளவு இன்னும் நிலைத்திருக்கிறது என்கிற ஒரு எண்ணம் இது மூலமா தருதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா 100%. சில விஷயங்கள் இதை மாதிரி நடக்கிறப்ப தானே ஒரு என்ன பிரீத்திங் டைம்னு சொல்லுவாங்கல்ல, பிரீத்திங் டைம் கிடைக்கிறது வாய்ப்பு.
ம். ம்.
இல்லைன்னா இப்போ என்ன நடந்துச்சு? உதயநிதிக்கு எதிரான விஷயம் நம்ம ஓப்பனாக பேசினா தானே, உதயநிதிக்கு எதிரான சில விஷயங்கள் நடக்குது.
ம். ம்.
இவங்களை இப்போ 1000 கோடி ஊழல்னு ஒரு ஆரம்பிச்சு, இந்த விசாகன், அடுத்தது ரித்தீஷ், அடுத்தது ஆகாஷ், இப்போ இவங்க எல்லாமே உதயநிதிக்கு நண்பர்கள்.
ம். ம். ம்.
யார்? ரித்தீஷும் ஆகாஷும்.
ம்.
இதுக்கு அதிகாரிகளை மிரட்டுறதுக்கு விசாகன். இப்படி ஒரு விஷயங்கள்ல மிரட்டி யார்கிட்டயோ ஒரு வாக்குமூலம் வாங்கி அவங்க எல்லாம் பர்சனலாக டூர் போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க.
ம்.
யார்?
ம். ம்.
ரித்தீஷும் விகாஷும் வெளியே போயிருக்கிறது என்ன? ஆனால் ஒளிஞ்சிட்டாங்க, எங்கே போனாங்க? ஏங்க நீங்கள் அப்படின்னு பார்த்தா நீங்கள் வந்து ஏர்போர்ட் இருக்குது உங்கள்கிட்ட, எங்கே போயிருக்காங்கன்னு பாருங்கள், எப்போ தப்பிச்சு போனாங்கன்னு அதுக்கு எவிடன்ஸை கொடுங்க.
ம்.
நாங்கள் விசாரிக்க ஆரம்பித்தோம், விசாரித்ததுக்கப்புறம் தான் அவர் லண்டனுக்கு போனார் சொல்ல முடியாதா? இது ஈடிக்கு இதெல்லாம் இது ஆதாரம் இருக்கா இல்லைன்னு காரணம் ஏன் இப்படி ஒரு விஷயத்த மீடியாக்குள்ளே இதை சேட்லாம் கிழிச்சு போட்டிருந்தாங்கன்னு சொல்லி சொன்னாங்க பாருங்க.
ம். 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 ஆமா, ஆமா.
இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அதான் சொன்னேன், அரசியல் செய்து ஏன் இடி அரசியல் செய்து அப்படின்னு தான் தெரியல.
ம். ம்.
பட் ஆனால் எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் திமுகவுக்கு பெரிய அட்வான்டேஜாக தான் போகும் ஒரு ஸ்டேஜில்.
ஓகே.
மாறி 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 இது மாதிரி செய்ய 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 மக்களுக்கே தெரிஞ்சு போயிடும்ல, ஏன் எங்கேயுமே வேணும்னே பண்ணுறாங்களே அப்படிங்கிறது எல்லாத்துக்கும் தெரியும்.
ம். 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 இது அப்பட்டமா பழிவாங்கும் நடவடிக்கை தான். ம்.
அதனால இதனால அரசியல் லாபம் வந்து பிஜேபிக்கும் அதிமுக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் குறைவு
பிஜேபி கிடைக்காதுன்றீங்க. ஓகே. ஓகே. பிஜேபி, அதிமுக இது லாபத்தை நோக்கி அவர்கள் செயல்படுத்துகிறார்கள். ஆனால் இது நேர்மறையான ஒரு ரியாக்ஷன் தான் மக்கள் மத்தியில கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கீங்க.
நடக்குது. ஆமாம் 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 ஆமாம்.
பார்ப்போம் தேர்தலில் மக்கள் எப்படி முடிவெடுக்கிறார்கள் என்று. இந்த தீர்ப்பு சம்பந்தமாக வரக்கூடிய ட்ரையல் சம்பந்தமாகவும் நம்ம நேயர்களுக்கு தெரியப்படுத்துவோம். ரொம்ப நன்றி சார், உங்க நேரத்தை எங்கிட்ட பகிர்ந்தமைக்கு.
நன்றி அகிம்.
நமது etamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.